சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, என்னிடம் எல்லா செல்வமும் பொருளும் இருக்கிறது. ஆகையால் எனக்கு ஏன் கவலை என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் உன்னிடம் எல்லா பொருளும் இருந்தாலும் நான் நினைத்தபடித்தான் உன் வாழ்க்கை நடக்கிறது. நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்ததால் தான் உனக்கு எல்லா செல்வ வளத்தையும் தந்திருக்கின்றேன். நீ நான் எனும் ஆணவத்தால் என்றுமே கர்வம் கொள்ளாதே. என் குழந்தையே, நீ விழுவதற்கு முன்னே போலியான முகங்களை உன் கண்முன்னே காட்டிக்கொள்வேன். அதை நீ புரிந்து கொண்டு தெரிந்து கொள். ஒருவன் போலியானவன் என்று தெரிந்தும் நீ பழகாதே. நான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வு உனக்கு சொல்கின்றேன். மிகவும் கவனமாக கேள். நான் என் குழந்தையிடம் மட்டுமே சொல்கிறேன். நீ ஒரு விஷயத்தை உன்னால் மாற்ற முடியும் என்று தீர்க்கமான முடிவோடு இருந்தால் அதை கண்டிப்பாக மாற்றிவிடு. அல்லது என்னால் மாற்ற முடியவில்லை என்று நீ தீர்மானித்தால் அந்த மாற்றத்திலிருந்து விட்டு ஒதுங்கு. அந்த விஷயத்தை விட்டு ஒதுங்கிவிட்டு உன் வேலையை பார்த்து கொண்டே இரு. மற்ற எந்த சிந்தனையையும் உன் மனதிற்குள் ஏற்றாதே. உனக்கான மாற்று வேலையை உன் அப்பா நான் தருகிறேன். அல்லது உன் வேலையை விட்டு கொடுங்கள். விட்டு கொடுப்பதினால் நீங்கள் ஒன்றும் கெட்டு போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கையை எவரும் புரிந்து கொள்வதில்லை என்று நீ வருந்தாதே. நான் உன் வாழ்க்கையை புரிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதை புரிந்து கொண்டது மட்டுமல்லாமல் உன்னுடைய எண்ணத்தையும் நான் நிறைவேற்றப் போகிறேன். நான் எல்லாவற்றைக்கும் சர்வமாக இருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் அண்டமாகவும் உள்ளேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்யும் எல்லா காரியங்களும் நானே முன்னின்று நடத்துகின்றேன். இதை நீ திடகமாக நம்பு. எங்கும் எதிலும் உனக்காக நான் துணையாக நின்று உன்னை காப்பேன். என் குழந்தைக்கு ஒரு பொழுதும் தீங்கு நேரிட விடமாட்டேன். நானே கவனித்துக் கொள்கிறேன். என் குழந்தையை நானே கவனித்துக் கொள்கிறேன். கீழே விழும் நிலை இருந்தால் நான் என் நான்கு கரங்களையும் நீட்டி காக்கிறேன். என் குழந்தையை விட நான் எப்படி மறுப்பேன்? நான் உன்னை அகங்காரம் இல்லாமல் அன்போடு உன்னை பார்க்கின்றேன். உன் உதவியை வேண்டுபவர்களும் அவ்வாறே இருப்பார்கள் என்று நான் தீர்க்கமாக நம்புகிறேன். ஏனென்றால் நீ என் செல்ல குழந்தை அல்லவா? உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. உனக்கான மகிழ்ச்சியான காலம் நெருங்கிவிட்டது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இது உன் சாய்பாபாவின் வாக்கும் ஆகும். omsairam. நன்றி.